டேய், எவன் நம்மளை கிராஸ் பண்ணி போனாலும் நம்ம பங்கை வாங்கிட்டு அனுப்பு. அண்ணே, இதுல ஏதாவது பிரச்சனை வந்தா எங்க உயிரை கொடுத்து உங்களை காப்பாத்துவோண்ணே. டேய், அண்ணன் பங்கு நொங்க கொடுத்துட்டு போ. நொங்குக்கு காசுனே? எங்களுக்கு வாங்கிதான் பழக்கம், கொடுத்து பழக்கம் இல்ல. உனக்கு உத வேணுமா இல்ல காசு வேணுமா? எனக்கு புரிஞ்சுது, நான் போறேன்னே. டேய் பையா, பையில என்ன வச்சிருக்க? இங்க ஒரு பைய கொடுத்துட்டு போ. அண்ணே, சாம்பார் வைக்க ஒரு பையில காய்கறியும் இன்னொரு பையில பருப்பும் மல்லிகையும் வாங்கிட்டு போறேன்னே. காய்கறி பைய இங்க கொடுத்துட்டு போ. அப்ப எப்படின்னா நான் சாம்பார் வைக்கிறது? வெறும் பருப்பை வேக வச்சு தின்னுடா, ஓடுறா. உங்க ஆட்டத்தெல்லாம் அடக்க ஒருத்தன் வருவான், இருங்கடா. டேய், வாழைப்பழத்துல ஒரு பழத்தை இங்க கொடுத்துட்டு போடா.
அண்ணே, ஓனர் சாமிக்கு படைக்க ரெண்டு பழம் வாங்கிட்டு வர சொன்னாருண்ணே. ஓனர் இன்னொரு பழம் எங்கன்னு கேட்டா என்னன்னே சொல்றது?
ஏய், அந்த பழம் தான் இந்த பழம்னு சொல்றா, போடா. ஏய் கிழவா, எங்க இங்க வந்த? குலதெய்வ கோயிலுக்கு ரெண்டு பொண்ணையும் சாமி கும்பிட கூப்பிட்டு வந்தேனே. இந்த ஊருக்குள்ள யாரு போனாலும் எனக்கு ஏதாவது பங்கு கொடுத்துட்டு தான் போகணும். எனக்கு பணம் கொடு, இல்லைன்னா ஒரு பொண்ணை கொடு, கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஐயோ பாவம், உனக்கு ஏன்பா அந்த கஷ்டம்? அப்புறம் உன் இஷ்டம் உன் கஷ்டம். உன்னை ஆண்டவன் தான் காப்பாற்றணும். ஏன்னா என் பொண்ணு உன்னை விட பெரிய ரவுடி.
அண்ணே, சொன்னா கேளுங்க, இது உங்களை விட பெரிய ரவுடியா இருக்கும் போல இருக்கு. நான் பாத்துக்கிறேன், போங்கடா.
இந்தாம்மா, என்னை பத்தி சொல்றேன் கேட்டுக்க, அதுபடி நடந்துக்க.
வாய மூடியா, அதுக்கு வேற ஆளை பாரு. நான் சொல்றத முதல்ல நீ கேளு. எனக்கு பிடிச்சதை தான் சமைப்பேன். எனக்கு வேணுங்கிறத கண்டிஷனா வாங்கி தரணும். எனக்கு அடங்கிதான் நீ நடக்கணும். இல்லைன்னா டாட்டா காட்டிட்டு போய்கிட்டே இருப்பேன். யோ யோ, பதில் சொல்லிட்டு போயா.
எனக்கு பொண்டாட்டியே வேணாம். Tata bye bye.
டேய் பையா, பையில என்ன வச்சிருக்க? ஆட்டு மூளை வாங்கிட்டு போறானே. மூளை எனக்கு கொஞ்சம் கொடு. மூளை உங்களுக்கு இல்லைண்ணே, எனக்கு மட்டும் தானே இருக்கு. அண்ணே, அவன்கிட்ட மூளை அதிகமா இருக்கும் போல இருக்கு, அவன்கிட்ட வச்சிக்காதீங்கண்ணே. சரி, மூளை வேணாம், போடா.
அண்ணே, அவன் ரெண்டு மாடை ஓட்டிட்டு வரானே. ஏய் இங்க வாடா, ஒரு மாடை கொடுத்துட்டு போ. அண்ணே, ஏர் ஓட்டுறதுக்கு ரெண்டு மாடு வாங்கிட்டு வந்தேண்ணே. ஒரு மாடை வச்சுக்கிட்டு நான் என்னென்ன பண்றது? போடா, ஒரு மாடை வச்சுக்கிட்டு ஓட்டுறா. அண்ணே, மாடு வேணானே. மனுஷன் நமக்கு பயப்படுவான், மாடு பழகுன ஆளுக்கு தானே அடங்கும். சொன்னா கேளுங்க. ஏய், நான் சிங்கம்டா. டேய் டேய் மாட்டை புடிடா, டேய் மாட்டை புடிடா, டேய். சிங்கம் என்ன உழுந்தடிச்சு ஓடுது? ஏய் இந்தா வாங்கிக்க, மறுபடியும் வர இந்தா. ஆ அம்மா. ஏய், நம்மளை பார்த்து பயந்தவன்ட்ட தான் நம்ம வீரத்தை காட்ட முடியும். நம்மளை எதிர்க்கவன்ட்ட நம்ம வீரத்தை காட்டினா அவன் பலத்தை நம்ம கிட்ட காட்டுவான். நீங்க அவசரப்படாதீங்க, அண்ணனுக்கு தான் உதவுழும். அவன்கிட்ட வச்சுக்காதீங்க, அவனை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. அண்ணன் ஓடுங்க, இன்னைக்கு ரெண்டு புலியோட வரான். அண்ணன் இந்தாங்க உங்க பங்கு புலி. அட பாவி, ஓடுடா ஓடுடா. நான் அப்பவே சொன்னேன் இவன்கிட்ட மட்டும் வச்சுக்காதீங்கன்னு. இப்ப உழுந்தடிச்சு ஓடுறாரு. இந்தா வாங்கிக்க. ஆமா. அண்ணே, உங்க பங்காளி யானையோட வரான், ஓடுங்க. அண்ணே எங்களை விட்டுருங்கண்ணே, ஆள் தெரியாம மோதிட்டனே. அண்ணே, இதுக்கு முன்னாடி ஜூல வேலை செஞ்சீங்களா? நீங்க வேணானாலும் உங்களை விட மாட்டேன். இந்தாங்க உங்க பங்கு யானை. அண்ணே உங்க பங்கு நொங்கு இந்தாங்கண்ணே. ஏற்கனவே இங்க ஒருத்தன் நொங்கு நிறைய கொடுத்துட்டான், நீ உன் பங்குக்கு நொங்கு நொங்குங்கிற, போடா அடிச்சிருவேன். ஏன்டா அண்ணனுக்காக உயிரை கொடுப்பேன் உயிரை கொடுப்பேன்ட்டு உயர போய் உக்காந்துட்டீங்க? அண்ணே பேசிக்கிட்டே இருக்காதீங்க, யானை மிதிச்சிட போது, ஓடுங்க.
பலம் வாய்ந்தவர்கள் தன்னை விட பலம் குறைந்தவர்களை துன்புறுத்த நினைத்தால் பிரபஞ்சம் சும்மா விடாது.